அது எத்தனை மூட்டையா இருந்தா அது பார்த்துக்கணும். நீ எத்தனை மூட்டை போட்டிருந்தாலும் சரி, அது அரைச்சி உமியை தனியாக்கி, தவிட தனியாக்கி, அரிசியை தனியாக்கி, இன்னும் அட்வான்ஸா போனா மூட்டையில பேக் பண்ணி அழகா வெளியே தள்ளிடுது. இதுக்கெல்லாம் மனுஷனுடைய வேலை என்ன? அந்த எந்திரங்கள் தானாக இயங்கக்கூடிய வகையில இந்த மின்சக்தியை, மின்சக்தினா வெறும் கரண்ட் மட்டும் இல்ல, பெட்ரோல்ல இருந்து வரக்கூடிய மின்சக்தி, டீசல்ல வரக்கூடிய மின்சக்தி, நீராவில வரக்கூடிய மின்சக்தி, பவர் மனுஷன் இல்லாமலேயே வேலை செய்யக்கூடியது. அந்த மாதிரி சக்திகளை கண்டுபிடிச்ச பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்டா, அவன் மேலும் மேலும் அதை வச்சுக்கிட்டு எக்கச்சக்கமான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சு விட்டான். இதை மட்டும் கண்டுபிடிக்கலன்னு வைங்க, இவனும் அடுத்தபடியெல்லாம் ஏறி இருப்பான். 19ஆம் நூற்றாண்டுல இருந்தவன் இருந்தானே, அதுக்கு அடுத்தபடியெல்லாம் இவன் ஏற முடியும். இப்ப பறந்து போய் உட்கார்ந்துகிட்டு இருக்கான். கீழே இருந்தவன் திடீர்னு எங்கேயோ போய் இருக்கிறான். அந்த அளவுக்கு மேல மனுஷன் போயிட்டான். போன உடனே என்ன ஆகுது தெரியுமா? அவனுக்கு ஒரு ஆணவம். இந்த மனுஷ இனத்துக்கு ஒரு ஆணவம். நாங்க எங்க போயிட்டோம் தெரியுமா? நாங்க எவ்வளவு உச்சியில இருக்கோம் தெரியுமா? நாங்க எதையெல்லாம் கண்டுபிடிச்சோம் தெரியுமா? அப்படின்னு சொல்லி அவனை அறியாமலேயே மனித குலத்துக்கு ஒரு ஆணவம் வந்து உச்சியில ஏறி இருக்கு. அவனை நினைச்சு பார்க்கிறான். இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், நான் இப்ப பேசிக்கிட்டு இருக்கிற இந்த காட்சியை நீங்க கூட கொஞ்சம் பேர் தெளிவா பார்க்க முடியாது. தூரத்தில் இருக்கிறவங்க அமெரிக்காவில பார்க்கலாம். அதுக்குரிய செட்டப் பண்ண சொன்னா, அதுக்குரிய லைவ் பண்ணுவதற்கு நேரடியா ஒளிபரப்புக்குரிய சாதனங்களை பொருத்திட்டோம்னு சொன்னா நீங்க பார்க்க முடியாது. அவன் வீட்டுல உட்கார்ந்து பார்த்துட்டு இருப்பான். அமெரிக்காவில உட்கார்ந்துக்கிட்டு அவன் நான் பேசுற அவன் பார்ப்பான், கிளின்டன் பேசுற நான் பார்ப்பேன். ஒளிபரப்பு மட்டும் செஞ்சிட்டோம்னு சொன்னா அதே செகண்ட்ல, ரொம்ப தள்ளிலாம் கிடையாது, எந்த நிமிடத்தில் ஒளிபரப்பப்படுகிறதோ அந்த நிமிடத்திலேயே நான் பேசுகிற பேச்சை உலகத்துல யாரும் கேட்க முடியும், யாரும் பேசுகிற பேச்சையும் நான் கேட்க முடியும். எப்ப மனுஷனுக்கு திமிரு வருமா வராதா? நான் எங்க போயிட்டோம் பாடுறான், நம்ம எங்க போய் நிக்கிறோம் இவன் நினைக்கிறான், நம்ம எங்க போயிட்டோம், நம்ம எவனும் பிடிக்க முடியாத போயிட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு மனுஷனுக்கு கர்வம். அதே மாதிரி அவன் கண்டுபிடிச்ச கம்ப்யூட்டர் எடுத்துக்கிறீங்க, அதுல ரொம்ப நம்ம எங்க போயிட்டான். இந்த கம்ப்யூட்டருங்கிற கண்டுபிடிப்பு மனுஷன் கண்டுபிடிச்சது பெருசுன்னு சொன்னான். உலகத்திலேயே மனுஷன் கண்டுபிடிச்ச படைப்புலயே அதை மிஞ்சின கண்டுபிடிப்பே இல்லைன்னா 3 மாசம் முன்னாடி வரைக்கும் தான் அப்படி சொன்னான். இப்ப அதுக்கு மேல ஒண்ணு கண்டுபிடிச்சான். அது ரெண்டாவது சொல்றேன். 3 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் என்ன பொசிஷன் கேட்டா, மனிதன் கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்புலயே கம்ப்யூட்டருக்கு நிகரானது எதுவும் கிடையாது. ஏன்? கம்ப்யூட்டருங்கிறது வந்து மனுஷனை எல்லாம் விட பல மடங்கு பாஸ்டா வேலை செய்யக்கூடியது. பல மடங்கு. ஒரு கணக்கு போடுறதுக்கு நமக்கு எத்தனையோ பேப்பர் டன் கணக்குல தேவைப்படும். இந்த கணக்கை வந்து ஒரு சின்ன பிளாட்டுக்குள்ள அடக்கிப்படலாம்.
டன் கணக்குல தேவைப்படக்கூடிய கணக்குகளை எல்லாம் ஒரு பிளாப்பில ஒரு டிஸ்கில அடக்கக்கூடிய அளவுக்கு மனிதன் வந்து இந்த கம்ப்யூட்டர் கண்டுபிடிப்புல எங்கேயோ போயிட்டான். கம்ப்யூட்டரை போட்டு படம் பார்க்கலாம், கம்ப்யூட்டரை போட்டு பாட்டு கேட்கலாம், கம்ப்யூட்டரை போட்டு ஒரு ஆள்கிட்ட பேசலாம், அவர்கிட்ட தகவலை எடுக்கலாம். எந்த பெயர் தொடர்பு இல்லாம அமெரிக்காவில் இருக்கிற ஒரு கம்ப்யூட்டர் உள்ள செய்தியை இங்க உட்கார்ந்து உங்க கம்ப்யூட்டருக்கு இறங்கிக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படியான ஒரு உலகத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். எங்கேயோ உள்ள விஷயங்களை எல்லாம் எங்கேயோ எடுத்துட்டு வந்துடுறோம். பட்டனை தட்ட வேண்டியதுதான். ஒரு டெலிபோன் கனெக்ஷன் மட்டும்தான் இருக்கணும். அந்த BSNL அல்ல டிஷ்நெட்ல ஏதாவது ஒரு கனெக்ஷன் வாங்கிக்கணும், சந்தா கட்டிக்கணும், அவ்வளவுதான். இப்ப எங்க உள்ள செய்தியையும் நம்ம வாங்கிக்கலாம். அப்ப திமிரு வருமா வராதா? போடாத, எங்கடா இருக்கிறோம், நாங்க எங்க போயிட்டோம் தெரியுமா? இப்படி நினைக்கக்கூடிய அளவுக்கு மனிதன் வந்து ரொம்ப எங்கேயோ போயிட்டான். இந்த இதெல்லாம் பார்த்த பிறகுதான் உலகம் என்ன நினைக்குது? தேவையில்லை, மதம் தேவையில்லை, ஆன்மீகம் என்ற பெயர்ல ஒரு வழிமுறை தேவையில்லை, எங்களுக்கு தெரியாது எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறான். இப்ப லேட்டஸ்ட் என்ன? இப்ப ஜீனோம் கண்டுபிடிச்சிருக்கிறான். இப்ப என்ன கண்டுபிடிப்பு? மனிதனுடைய மரபணுக்களை எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அது என்னென்ன மாதிரிலாம் வகைப்படுத்தப்பட்டிருக்கு என்று எடுத்து அந்த வகைப்படுத்தப்பட்ட கண்டுபிடிச்சு இப்படி பிரமிச்சு நிக்கிறான். மனுஷன் எப்படி அமைக்கப்பட்டிருக்கான்னா, இப்ப நான் இருக்கிறேன், இவர் இருக்கிறாரு, எனக்கு இவருக்கு நீங்க பாத்தீங்கன்னா வெளிப்படையா பாத்தீங்கன்னா ஒரு 1000க்கு மேல வித்தியாசம் பார்க்கலாம். என்னை இவரை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, என்னை அவரையும் பாத்தீங்கன்னு சொன்னா ஆயிரக்கணக்கான வித்தியாசங்களை நீங்க பார்க்க முடியும். ஒரே மாதிரி இல்ல, நானும் இவர் ஒரே மாதிரியா இருக்கிறோம். எல்லாத்திலும் வித்தியாசம், விரல் வித்தியாசம், நகை வித்தியாசம், அந்த குரக வித்தியாசம். அந்த விரல்ல 100 பார்க்கலாம். என் விரலை அவர் விரலை எடுத்தீங்கன்னா வித்தியாசம் எவ்வளவு இருக்கு? 100 வித்தியாசம் இருக்கும். என்னுடைய நகத்தை அவர் நகத்தை எடுத்தா அதுல ஒரு 100 இருக்கும். என்னுடைய தலைமுடியையும் அவருடைய தலைமுடியை எடுத்தா அதுல ஒரு 100 வித்தியாசம் இருக்கும். என்னுடைய நெற்றியும் இவருடைய நெற்றியும் எடுத்தா அதுல ஒரு 100 வித்தியாசம் இருக்கும். அப்படிலாம் இருக்கிறதுனாலதான் வேற வேற உங்களால கண்டுபிடிக்க முடியுது. இவர் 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 அவருங்கிறீங்களே, அதுக்கு என்ன காரணம்? அவ்வளவு வித்தியாசங்களை அல்லாஹ் படைச்சு வச்சுக்கிறதுனாலதான். ஆனா இந்த மரபணுவை சோதிச்சு பார்த்தாங்க பாருங்க, சோதிச்சு பார்த்தா என்னுடைய மரபணுக்கள்ல உள்ள அந்த ஜீனோமையும் இவருடைய மரபணுக்கள் உள்ள எண்ணி பார்த்தாங்கன்னு சொன்னா 999 மரபணுக்கள் அந்த ஜீனோம் வந்து எனக்கு உள்ள மாதிரிதான் இவருக்கு இருக்கலாம். இந்த ஒன்னே ஒண்ணு தான் வேலை பண்ணுது. 999 அம்சங்கள் வந்து எனக்கு இவருக்கு ஒரே மாதிரி இருக்குது, இவருக்கு உங்களுக்கு ஒரே மாதிரி இருக்குது, உலகத்தில் உள்ள எல்லா மனுஷனுக்கும் ஒரே மாதிரி இருக்குது. ஆனா அந்த ஒன்னே ஒண்ணு 1000த்துல ஒண்ணு இருக்கு பாருங்க, அதைத்தான் அல்லாஹ் ஒரு மாதிரியா அடுக்கி வச்சு இத்தனை வித்தியாசத்தை காட்டி போடுறான். இதை மனுஷன் கண்டுபிடிச்சிருக்கான், பெருசா என்ன உருவாக்கிடல. அல்லாஹ் எப்படி படைச்சு வச்சிருக்கிறான் என்ற ரகசியத்தை இவன் கண்டுபிடிச்சு இன்னைக்கு சொல்றான் உலகத்துல. இது கம்ப்யூட்டர் எல்லாம் தாண்டின ஒரு அதிசயம் மனிதனுடைய கண்டுபிடிப்பு அப்படிங்கிறான். அதனுடைய பயன்கள் வெளி உலகத்துக்கு வரும் பொழுதுதான் அதனுடைய நன்மையை நம்ம விளங்கிக் கொள்ள முடியும். ஆனால் பெரிய கண்டுபிடிப்பு தான். இதையெல்லாம் கண்டுபிடிச்ச பிறகு மனுஷன் என்ன நினைக்கிறான்? ஒரு ஆன்மீகம் தேவையில்லைங்க, நமக்கு நேர் வழியும் தெரியாது, நமக்கு மிஞ்சி எவனும் இருக்கானா அப்படின்னு நினைக்கிறான். ஆனா ஒரு விஷயத்தை நீங்க விளங்கிக்கணும், எவ்வளவுதான் மனிதன் வந்து எல்லாத்துலயும் மேல போனாலும் முதல் மனிதன் இருந்தான் பாருங்க, அவனை மாதிரித்தான் இன்னைக்கு உள்ள மனுஷன் வரைக்கும் இருக்கிறான். மனிதன் என்ற முறையில் எந்த மாற்றமும் ஏற்படல. இதைத்தான் விளங்க தவறிட்டான். எப்ப இது தேவையில்லைன்னு சொல்லணுமே, நீ கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சிருப்ப சரிதான், TV யை கண்டுபிடிச்ச அது சரிதான், கேமராவை கண்டுபிடிச்ச சரிதான், மைக்கு கண்டுபிடிச்சிருக்கிற அதுவும் சரிதான், எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருக்கிறப்பா. இன்டர்நெட்டை கண்டுபிடிச்ச, டெலிபோனை கண்டுபிடிச்ச, லைட்டை கண்டுபிடிச்ச, ஃபேனை கண்டுபிடிச்ச, என்னென்னமோ கண்டுபிடிச்ச, எல்லாம் சரிதான். ஆனால் முதல் மனிதன் இருந்தானே, அந்த மனிதன் தாண்டா மனிதன்கிற முறையில் நீ இருக்கிற. முதல் மனிதன் என்ன செஞ்சாரு? கடவுள் ஒரு உத்தரவு போட்டார் முதல் மனிதனுக்கு. கடவுள் ஆர்டர் போடுறாரு, நல்லா தின்னுப்பா, இந்த ஒன்னே ஒண்ணு திங்காத, இது திண்டா நல்லது இல்ல, இதை கேடுன்னு சொன்னார். கடவுள் சொன்னதை மீறி அவர் தின்றார் முதல் மனுஷன். இது Quran ல இருந்து நமக்கு தெரியக்கூடிய ஒரு உண்மை. இந்த மாதிரி தடை செய்யப்பட்டதை வந்து செய்யணும் என்பது தவறு என்று தெரிந்து கொண்டே செய்ய வேண்டும் என்ற உணர்வு இன்னைக்கு மாறி போச்சா? அறிவு முத்தி போச்சு வாஸ்தவம். நல்லது கெட்டதெல்லாம் அலசி ஆறாயிரம் கிழிக்கிற அளவுக்கு நாங்க வந்துட்டோங்கிற ரைட்டு. எல்லா மனுஷனுக்கும் தெரியுது தண்ணி அடிக்கிறது தப்புன்னு. உன் அறிவுல முத்தி போச்சு. இப்பதான் எல்லாம் முத்தி போயிடுச்சுலப்பா. அந்த காலத்திலேயாவது தண்ணி அடிக்கிற தப்பு அவனுக்கு வழங்க இயலாது. ஏன் வழங்க இயலாது? அது ஏற்படுத்தக்கூடிய ரசாயன மாற்றங்கள்லாம் அன்னைக்கு கண்டுபிடிக்கப்படல. அன்னைக்கு அதிகபட்சமா என்ன தெரியும்னா வேட்டி அவுத்து போட்டு கிடப்பான, அது மட்டும் தான் தெரியும். தண்ணி அடிச்சுட்டு உலருவான, அது ரெண்டு தான் தீமை நமக்கு தெரியும். இப்ப என்ன தெரியுது? குடிக்கிறதுனால அவனுடைய ஆல்கஹால் ரத்தத்துல கலந்த பிறகு அவன் உடலுக்குள்ள என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்படுது, இப்ப என்ன ஏற்படுது, 10 வருஷத்துக்கு பின்பு என்ன ஏற்படும், 25 வருஷத்துக்கு பிறகு என்ன ஏற்படும், இதையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அறிவு வளர்ந்து மனுஷனுக்கு சொல்லி தந்துட்டான். இந்த 20ஆம் நூற்றாண்டுடைய கருவிகளை எல்லாம் அறிவையெல்லாம் பயன்படுத்தி தண்ணி அடிக்கிறதுனால இன்னென்னதெல்லாம் ஏற்படுது சொல்லிட்டான். சொன்ன பிறகு அப்ப மனிதன் அறிவுல உச்சியில போயிட்டான், அவன் அறிவை கொண்டே கரெக்டா நடந்துக்கிறவான் என்று இருந்தால் உருத்தம் குடிக்க கூடாது. அந்த காலத்திலேயாவது குடிக்கலாம். ஏன்? அதனுடைய தீமைகள் சரியா தெரியல. தீமைகள் மிக தெளிவாக நிரூபிக்கப்பட்ட பிறகு ரத்தத்தை எடுத்து காட்டி நிரூபிக்கிறாங்க. குடிச்சவன் ரத்தம், குடிக்காதவன் ரத்தம் சோதனை செஞ்சு பார்த்து இங்க வாடுற வித்தியாசத்தை அப்படி காட்டுறான். புகைப்பிடித்தவனுடைய இதயம், பிடிக்காதவனுடைய இதயம் ரெண்டையும் எக்ஸ்ரேல போட்டு காட்டிங்க பார், இது இப்படி இருக்கா, இது இப்படி இருக்குதா, காட்டானா இல்லையா? இப்படி காட்டின பிறகு மனிதன் அந்த தப்பை செய்யறான்னு சொன்னா அது 21 நூற்றாண்டு என்ன, 2001 நூற்றாண்டு போனா என்னங்கிற நீ தானே. உன்னை வந்து பக்குவப்படுத்துவதற்கு பண்படுத்துவதற்கு இந்த கண்டுபிடிப்புகளோ இந்த நவீன வசதி வாய்ப்புகளோ உதவவில்லை. நீ நீனா தான் இருக்கிற. இப்படி இருந்தாலும் பரவாயில்லை. இவன் என்ன செய்யறான்னா அதை அட்வான்ஸா போறேங்கிறான். அந்த காலத்துல குடிச்சாங்க, என்னத்தை குடிச்சான்? அந்த காலத்துல நம்ம அப்பா பாட்டம் குடிச்சானே, அந்த காலத்துல குடிப்பொருள் என்ன கிடைச்சிச்சு? பனை மரத்துல ஒரு பானையை கட்டி விடுவான், அந்த பானையை வெட்டி விடுவான், கொஞ்சம் சுண்ணாம்பு பானையில போடுவான். பனை மரத்துல இருந்து சொட்டு சொட்டா என்ன செய்யும்? அது ஒரு பொருள் இறங்கும், பால் மாதிரி கலர்ல. அது சுண்ணாம்பு போட்டான்னு சொன்னா அதுக்கு பேரு பதனி, சுண்ணாம்பு போடாம வச்சான்னு சொன்னா அதுக்கு பேர் கல்லு. நல்ல ருசியா இருக்கும், இனிப்பா இருக்கும், பால் மாதிரி கலர்ல இருக்கும் அப்படின்னு குடிப்பான். இது ஒண்ணுதான் அவனுக்கு தெரியும் அந்த காலத்துல. அல்லது என்ன செய்வான்? திராட்சை பழம், ஆப்பிள், இது மாதிரியான பழங்களை நல்லா ஊற வச்சு ஒரு டின்னுல அடைச்சி மண்ணுக்குள்ள போச்சு வச்சிருவான். ஒரு 100 வருஷம், 200 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம் எடுத்தா அது ஒரு போதைப் பொருள். அந்த காலத்துல தெரிஞ்ச போதைப் பொருள் நம்ம அப்பமாட்டம் முடிச்ச போதைப் பொருள் இரண்டு பார்த்தோம்னு சொன்னா இவ்வளவுதான். இது என்ன செய்யும்? ஒரு மாதிரி ஒரு மயக்கம், அவ்வளவு பெருசா ஒண்ணு செஞ்சிடாது. இதை குடிச்சவன் என்ன செய்யும்? கவலையை மறந்துட்டு அறிவு வேலை செய்யாது, கால் தடுமாறும், உளர ஆரம்பிப்பான். அந்த உளரும் போது ஒரு இன்பமா தெரியும். இதுதான் அந்த காலத்துல உள்ளது. இந்த பழங்களை ஊற வச்சுட்டு குடிக்கிறது, இல்லைன்னா மரத்துல இருந்து.